எந்த ஒரு நபனை நபரையும் வேல்யூபில் பர்சனை மாத்துறதே இந்த நாயிண்டிங் தான் எலியா கேட்குறார் எலிசா கிட்ட உனக்கு என்ன வேணும் எனக்கு நீங்க வேணும் கேட்க வேண்டியது தானே உங்களுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்குல்ல ஒரு அபிஷேகம் இருக்குல்ல அது எனக்கு ரெண்டை தனியாக வேணும் இன்னைக்கு எத்தனை பேர் கேட்குறீங்க இன்னைக்கு எத்தனை பேர் கேக்குறீங்க எலிசா சொல்றாரு நீ போய் தேடு

எல்லாரையும் நான் விசுவாச கண்ணில் பார்த்து பேசிட்டு இருக்கிறேன் கத்தர் அப்படி பார்த்து பழக வச்சிட்டார் கோவிட் டைம்ல கேமரா ஆண்ட இந்த கருப்பு கேமராக்களை பார்த்து நானும் கருப்பு கேமராவும் கருப்பு அதுவும் சிரிக்க மாட்டேங்குது அப்பதான் விசுவாசத்துல பாக்க ஆரம்பி ஆயிரங்கள் இருக்கிறாங்க லட்சங்கள் இருக்கிறாங்க இப்படி பார்த்து பேச அதனால இப்ப இங்க இருக்கிற வியூ வந்து எப்படிதான் போகுது தெரியுமா கத்துறது பண்ணித்தூலையில் உனக்கு நீ விசிட்டி கார்டு அடிக்காத நீ எந்த ஓரத்தில் இருந்தாலும் நீ எந்த மூலையில் இருந்தாலும் மட்டும் தேடி வருகிற அபிஷேகம் உன்னை மட்டும் தேடி வருகிற